நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் நார் scrub பண்ணியிருக்கோம். இது தேங்காய் நார் நம்ம வந்து சாதாரணமாகவே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து பிசுறு பிசுறாக நமக்கு தேய்க்கும் போது வெளியே வந்துடும். ஸோ இதுவே இந்த மாதிரி நம்ம நரம்பு அப்படி இல்லைன்னா நைலான் கயிறு, ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய நாள் உழைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பு மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணது. இது வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணது. அதனால் செகண்ட் டைம் ஓரளவுக்காச்சும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம சபீனா பவுட்ரு யூஸ் பண்ணி தேய்க்கும் போது நம்ம நல்லாவும் வரும். இந்த தூள்லாம் உதிர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது தான் இது வந்து நமக்கு நல்லா அந்த நுரையோடு வந்து நமக்கு தேய்க்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த scrub எப்படி பண்ணுறதுங்கிறத என்னோடய சேனலில் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.